ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் 86ல இருந்து 90 வரைக்கும். அதற்கு முன்னாடி நம்ம ஆதி பராசக்தியின் அவதாரமாக கருதப்படும் உலக பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மனோட வரலாறதான் இப்ப பார்க்கலாம். நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைய அருளக்கூடியவங்க தான் நம்மளோட மாசாணி அம்மன். 15 அடி நீளமுள்ள பெரிய மாசாணி தேவியோட சிலை படுத்திருக்கும் தோரணையில அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் மாவட்டத்துல பொள்ளாச்சி அருகே அமைந்துள்ள அம்மன் கோயில் தான் மாசாணி அம்மன் கோயில். இந்த கோயில் கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்றது ஆய்வு மூலமா தெரிய வருது. மாசாணி அம்மனை பத்தி எவ்வளவோ கதைகள் வாய் வழியாக சொல்லப்பட்டாலும் அதுல 2 கதைகளை இன்னைக்கு நம்ம கேட்கலாம். ராமாயண காலத்துல கௌஷிக மன்னராக இருந்து ரிஷியாக மாறிய விஸ்வாமித்திரர் தவம் செய்து பல வரங்களை பெற்றவர். தன் உடலையே திரியாக்கி எரித்து காயத்ரி மந்திரத்தை போதித்தவர். இத்தகைய தவசீல ராஜ ரிஷி என்ற பட்டம் பெற்று விஸ்வாமித்திரர் என்ற பெயருடன் விளங்கினார். இவர் ஒரு முறை கனகமலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது தாடகை என்ற ராட்சசி அவரது தவத்திற்கு இடையூறு செய்தாள். தாடகை விரதம் இருந்து பல வரங்களையும் படைபலத்தையும் பெற்றவள். மேலும் ராவணனிடம் இருந்தும் பல சக்திகளை பெற்றவள். இறுதியாக விஸ்வாமித்திரர் தாடகையை அழிக்க தசரதனின் மகன்கள் ராமர் லக்ஷ்மணனை அழைத்து கொண்டு வந்து அவளை அழிக்க வேண்டி கூறுகிறார். ராமர் அவளை பெண் என்று யோசித்தாலும் அவள் சகலமும் நிறைந்தவள், அவள் பெண்ணே அல்ல, அவள் ஒரு ராட்சசி என்று கூறி அவளை வதம் செய்யுமாறு கூறுகிறார் முனிவர். அவ்வாறு வதம் செய்வதற்கு முன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஈஸ்வரியை, அதாவது பராசக்தியை நோக்கி தவம் செய்கிறார். பராசக்தியும் ராமச்சந்திரமூர்த்தி முன் தோன்றி தாடகையை எவ்வாறு வதம் செய்ய வேண்டும் என்று சில சூட்சமங்களை கூறுகிறார். அதாவது முதலில் தன்னை ஒரு மண்ணால் ஈஸ்வரி போல் உருவாக்கி அந்த மண்ணினால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை அழித்துவிட்டு பிறகு தாடகையை வதம் செய்யுமாறு கூறுகிறார். அதே போல ராமச்சந்திர மூர்த்தியும் ஈஸ்வரியை மண்ணால் உருவாக்கி பூஜை செய்து தாடகையை வதம் செய்ய சென்று விடுகிறார். அந்த நேரத்தில் மண்ணால் செய்த ஈஸ்வரியை அழிக்க மறந்து விடுகிறார். தாடகையை வதம் செய்த பின் ஞாபகம் வந்து அதை அழிக்க முற்படும் போது ஈஸ்வரி தோன்றி அதை அழிக்க வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும் என்று கூறுகிறார். அவ்வாறு உருவானதுதான் மாசாணி அம்மன் என்கிறது ஒரு வரலாறு. ராமர் தனது மனைவி சீதா தேவியை மீட்க சென்ற போது மாசாணி அம்மனை பற்றியும் அந்த தெய்வம் பராசக்தியை குறிக்கிறது என்பதையும் அறிந்து கொண்டார். தகனத்தில் கிடைக்கும் மணலை கொண்டு சாய்ந்த நிலையில் தேவியின் சிலையை செய்து சீதையை மீட்க செல்வதற்கு முன் அவளிடம் பிரார்த்தனை செய்தார். இவ்வாறு ராமருக்கு அருளிய மாசாணி அம்மனின் இன்னொரு கதைய இப்ப கேட்கலாம். முன்னொரு காலத்துல ஆனை மலைப்பகுதிய நன்னன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தாரு. அவரை சந்திக்க ஒரு துறவி வந்தார். அவரை வரவேற்று பல உபசரிப்புகளை செய்த நன்னனின் உபசரிப்புல ஆனந்தமான துறவி அவருக்கு ஓர் மாங்கனியை கொடுத்தாரு. மன்னா, இது அதிசய மாங்கனி, இது எனது குருநாதர் பரிசாக அளித்தார். உன்னால மகிழ்வுற்ற நான் இந்த மாங்கனிய பரிசளிக்கிறேன். முக்கியமான ஒன்று, இதை உண்ட பின் இந்த மாங்கனி கொட்டைய ஆற்றில விட்டுவிடு, இல்லையெனில் இது ஆபத்தாக முடிந்துவிடும் என்று கூறினார். மன்னர் சரி என்றவாறு துறவியை வழி அனுப்பிவிட்டு மாங்கனியை சுவைக்க துவங்கினார். சுவை மிக நன்றாக இருக்கவே அந்த மாங்கொட்டையை துறவி சொன்னதை அலட்சியப்படுத்தி தமது நந்தவனத்தில் ஆற்றோரம் நட்டு பராமரித்து வந்தார். மரம் பெரியதாகி பழம் விடும் நேரம் வந்ததும் அரண்மனை காவலாளிகள் வைத்து மாங்கனியை யாரும் பறிக்க கூடாது, அப்படி சாப்பிட்டால் மரண தண்டனை என அறிவித்தார். இதை கேள்விப்பட்ட துறவி மன்னரிடம் வந்து, மன்னா, நீங்கள் அந்த மாங்கனி கொட்டையை நான் சொன்னதை கேட்காம மரமாக்கி விட்டீர்கள். நீங்கள் நினைப்பது போல் அந்த மரத்தில் ஒரே பழம் மட்டுமே பழுக்கும். அதையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதை தெய்வீக பெண்மணி ஒருவரே சாப்பிடுவார். நீங்கள் சாப்பிட நினைத்தால் இந்த தேசம் அழிவுறும் என உரைத்து கிளம்பினார் துறவி. ஆனால் மன்னன் துறவி கூறியதை அலட்சியம் செய்தான். தாரகன் என்பவர் வியாபார விஷயமாக தன் மகள் தாரணி உடன் ஆனைமலைக்கு வந்திருந்தார். அப்போது அவர்கள் வீட்டின் அருகிலிருந்த தோழிகளுடன் தாரணி நந்தவனத்தில் உள்ள ஆற்றில் குளிக்கச் சென்றார். தாரணி நீராடும் போது அந்த மாமரத்தில் இருந்து தன் அருகே விழுந்த மாங்கனியை எடுத்து சாப்பிட்டார். இதனை அறிந்த மற்ற பெண்கள் மன்னனின் தண்டனை விவரத்தை எடுத்து கூறினர். அதற்குள் விஷயம் அறிந்த மன்னன் காவலாளிகளை விட்டு தாரணியை கைது செய்து குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனையை அறிவித்தான். ஒரு மாங்கனிக்காக என் உயிர் பிரிந்தாலும் என் ஆத்மா இந்த மண்ணில் இருக்கும் என்று சூளுரைத்து உயிர் பிரிந்தாள் தாரணி. அவள் உடல் மயானம் எடுத்து செல்லப்பட்டது. அவள் உருவத்தைப் போலவே மண்ணால் செய்து வைத்து மாங்கனிக்காக இறந்த கன்னியை மாங்கன்னியாக மாசாணி அம்மனாக தொழுது சென்றார்கள் மக்கள். மாசாணி அம்மனாக சிறிதளவில் அவர் சமாதியில் துவங்கிய வழிபாடு அந்த ஆத்மா நம்பி வரும் பக்தர்களை காத்து அருள்பாலிக்கிறது. பல்வேறு அவதாரங்களில் ஈஸ்வரி அவதாரம் எடுத்து பல அம்மனாக அற்புதங்களை தந்திருக்கிறார் மாசாணி அம்மன். இவர் உக்கிர தெய்வமாவார். எதிரிகளையும் நம் தேவையற்ற எண்ணங்களையும் அழிப்பதில் உக்கிர தெய்வமான மாசாணி அம்மன். அவளை நம் வழங்கும் போது, அவளை நாம் மனதார பிரார்த்திக்கும் போது நம்மை குழந்தையாக பாவித்து நமக்கு அருள் புரிகிறாள் மாசாணி அம்மன். அபிராமி அந்தாதி பாடல் எப்பவும் போல கணபதி காப்புடன் தொடங்குவோம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. பாடல் 86. ஆயுத பயம் நீங்க. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காளன் என்மேல் விடும்போது வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே.
மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பணிமொழியே. பாடலின் பொருள்: திருமாலவனும் பிரம்மனும் தேட வேதங்கள் தேட வானவர் தேட நிற்கும் திருப்பாதங்களையும் வளையல்கள் சூடிய திருக்கைகளையும் கொண்டு பல கிளைகளை கொண்ட வேலை சூலத்தை வெம்மையுடைய காலன் என்மேல் விடும்போது முன்வந்து நின்று அருள்வாய். பாலை போன்ற தேனை போன்ற பாகை போன்ற இனிமையான திருக்குறளை உடையவளே. அபிராமி தாயே, பாலையும் தேனையும் பாகையும் ஒத்த இனிய மொழியை உடையவளே, யமன் கோபித்து பல கிளைகளை கொண்ட சூலத்தை என் மீது செலுத்தும் போது திருமாலும் பிரம்மனும் வேதங்களும் வானவர்களும் தேடியும் காணாத திருப்பாதங்களையும் சங்கை அணிந்த திருக்கரங்களையும் கொண்டு நீ என் முன்னே காட்சி தந்தருள வேண்டும். பாடல் 87. செயற்கரிய செய்து புகழ் பெற. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாளும் பராபரையே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாளும் பராபரையே. பாடலின் பொருள்: எத்தனைதான் சொன்னாலும் உன் பெருமை சொல்லி முடியாது என்ற வகையில் மொழிக்கு எட்டாமலும் எந்த வகையில் நினைத்தாலும் உன் திருவுருவை எண்ணி முடியாது என்ற வகையில் நினைவுக்கு எட்டாமலும் இருக்கும் உன் திருவுருவம் என்னுடைய முன்வினைகளின் தடைகளையும் மீறி எந்தன் விழிகள் காணும்படி என் முன் நிற்கின்றதே. இது என்ன வியப்பு! தன்னுடைய நெற்றிக் கண்ணால் மன்மதனை அழித்த எங்கள் தலைவராம் சிவபெருமானின் என்றும் தீராத தவமென்னும் விரதத்தை உடம்பின் இடப்புறத்தில் ஒரு பாகத்தையே கொண்டு இந்த அம்மை நிற்க அதன் பின்னரும் தவம் செய்வாரும் உளரோ என்று உலகம் எல்லாம் பழிக்கும்படி நிற்கின்ற பர தெய்வத்திற்கும் பர தெய்வமானவளே.
அபிராமி தாயே, நெற்றிக்கண் கொண்டு மன்மதனை எரித்த எம்பிரானாகிய சிவபெருமானின் அழியாத யோக விரதத்தை எவ்வுலகத்தவரும் பழிக்குமாறு அவனது இடப்பகத்தில் இடம் கொண்டு ஆள்பவளே, எளியோனாகிய என் கண்களிலும் என் செயல்களிலும் வாக்குக்கும் மனத்திற்கும் எட்டாத நின் திருவுருவமே தோன்றி காட்சி அளிக்கின்றதே, இதென்ன வியப்போ? பாடல் 88. எப்போதும் அம்பிகை அருள் பெற. பரமென்று உனை அடைந்தேன் தமியேனும் உன்ப தருக்குள் தரமன் நின்றவன் என்று தள்ளத் தகாது தரியலர் தம் புறமன் எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர்தம் புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பகம் சிறந்தவளே. பாடலின் பொருள்: உன்னையே கதியென்று அடைந்த உன் பக்தர்களின் நடுவினில் இழிந்தவனான நானும் உன்னையே கதியென்று அடைந்தேன். தகுதி இல்லாதவன் இவன் என்று எண்ணி இழிந்தவனான என்னை தள்ளாதே. தகாதவற்றை செய்த திரிபுராசுரர்களின் முப்புறங்களும் எரியும்படி மேருமலையை வில்லாக ஏந்திய தாமரை மலரில் பிறந்த பிரம்மனின் ஐந்தாவது தலையை சினம் கொண்டு அறுத்த கையை உடையவனான சிவபெருமானின் இடப்பாகத்தில் நீங்காமல் நிலை பெற்றவளே. அன்னையே, அபிராமி தாயே, பகைவர்களது முப்புறத்தை எரிக்க மேருமலையை வில்லாக கொண்டவரும் திருமாலின் உந்தித் தாமரையில் தோன்றிய பிரம்மனின் சிரம் ஒன்றை கிள்ளி அழித்தவருமான சிவபெருமானின் இடப்பாகத்தில் சிறந்து வீற்றிருப்பவளே, யாருமே துணையில்லாத நான் நீயே கதியென்று சரணடைந்தேன். ஆகையால் எளியோனாகிய என்னிடத்தில் உன் பக்தர்களுக்குள்ள தரம் இல்லையென்று நீ தள்ளிவிடுதல் தகாது. அது உன் அருளுக்கும் அறமன்று. பாடல் 89. யோக சித்தி பெற. சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்கத் துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் அற்ற உறக்கம் தரவந்து உடம்போடு உயிர் உறவற்றறிவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் மற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. பாடலின் பொருள்: தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் திருமகளே, சிறப்பான செல்வ வடிவானவளே, உன் சிறந்த திருவடிகளை என் தலைமேல் வைத்து அருள உயர்ந்த வானுலகத்தை அருளும் தரும் உன் துணைவராம் இறைவரும் நீயும் தன்னை தான் அறியும் நான்காவது நிலையையும் தாண்டிய என்றும் நிலைத்த உறக்கமாம் சாக்காட்டை தர வந்து உடம்போடு உயிர் உறவு இல்லாமல் பிரிந்து அறிவு மயக்கம் ஏற்படும் போது என் முன்னே வர வேண்டும் வருந்தி அழைக்கின்றேன். அபிராமி அன்னையே, சிறந்த தாமரையில் வீற்றிருக்கும் செல்வமே, என்னுடைய உயிருக்கும் உடலுக்கும் தொடர்பற்று அறிவு மறதி மிகுந்து இருக்கும் வேளையில் உன்னுடைய சேவடி என்னுடைய சென்னியில் படர வேண்டும். மேலும் பற்றின்மையை அனுகிரகிக்கும் உன்னுடைய துணைவரும் வந்து மோன நிலையில் நான் அறிதுயிலில் அமரும் பேற்றை அருள வேண்டும். பாடல் 90. கணவன் மனைவி கருத்து வேற்றுமை நீங்க. வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள். பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேளை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள். பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேளை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. பாடலின் பொருள்: நான் பிறப்பிறப்பு சூழலில் தொடர்ந்து வருந்தாத வகையில் என் மனத்தையே அவள் வீற்றிருக்கும் தாமரையாக கொண்டு அவளாக அவள் கருணையினால் வந்து புகுந்து பல நாட்களாக பழகிய பழைய இருப்பிடத்தை போல் நிலையாக அமர்ந்து கொண்டாள். இனி எனக்கு கிடைக்க வேண்டிய பொருள் வேறெதுவும் இல்லை. நான் அப்படியே விரும்பினாலும் கிடைக்காத பொருள் எதுவும் இல்லை. விண்ணில் வாழும் அறிவில் சிறந்த புலவராம் தேவர்களுக்கு விருந்தாக கடலில் விளைந்த மருந்தான அமுதத்தை பெற்றுத் தரும் மென்மையான இயல்புடையவளே. கிடைத்தற்கு அரியது கடல் மருந்தான அமுதம். அதனையே அன்னை விண்ணவர்களுக்கு பெற்று தந்தாள். அபிராமி தாயே, உலகில் எனக்கு இனி கிடைக்காத பொருள் என்று ஏதுமில்லை. என்னுடைய உள்ளத் தாமரையை உன்னுடைய பழைய உறைவிடமாக கருதி வந்தமர்ந்தாய். மேலும் நான் பிறந்தும் இறந்தும் வருந்தாமல் இருக்க அருள் புரிந்தாய். பாற்கடலில் தோன்றிய அமிர்தத்தை திருமால் தேவர்களுக்கு கொடுக்க முதலாக இருந்த அபிராமியே, எனக்கு இனி ஏது குறை?
பாடல் 86. ஆயுத பயம் நீங்க. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. 87வது பாடல். செயற்கரிய செய்து புகழ் பெற. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாளும் பராபரையே. பாடல் 88. எப்போதும் அம்பிகை அருள் பெற. பரமென்று உனை அடைந்தேன் தமியேனும் உன்பத்தருக்குள் தரமன்றறிவேன் என்று தள்ளத்தகாது தரியலர் தம் பரமன் என்றறிய பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரமொன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. பாடல் 89. யோக சித்தி பெற. சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் மற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிரறவற்றறிவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. பாடல் 90. கணவன் மனைவி கருத்து வேற்றுமை நீங்க. வருந்தா வகையன் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.